மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்றேன். இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருக சிரீஷம் ஒன்று ரெண்டு அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருமே இந்த மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு காலம். காலம் செய்வது போல் கடவுளும் செய்ய மாட்டார் என்பது விதி. காலம் ஒவ்வொரு கட்டமும் நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒவ்வொரு மாதமுமே நம்முடைய வாழ்க்கையில, தமிழ் மாதமே நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தரக்கூடியதுதான். இருந்தாலும் ஏனோ கடந்த காலங்களில் கடுமையான வேதனைகளும் சோதனைகளும் நம் வாழ்வை புரட்டி போட்டாலும் கூட ஒரு அருமையான நிகழ்வு இந்த மாதத்துக்கு தான் காத்திருந்தோமோ என்று எண்ணுகின்ற வகையில் ஒரு மாதம், அதுதான் சித்திரை மாதம். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாறுகின்றார். எங்கிருந்து? மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பிரவேசிக்கின்ற மாறுகின்ற ஒரு அருமையான இதுதான் அந்த சித்திரை, அதாவது தமிழ் மாதம். அந்த சித்திரை மாதத்தை தான் தமிழ் ஆண்டாக நாம் கொண்டாடுகின்றோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மீனம், மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகின்ற சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகின்றார். சூரியன் ஒருவருக்கு நிலையாக அமைந்து விட்டாலோ சிறப்பாக இருந்து விட்டாலோ அவன் எப்பவுமே கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். அந்த வகையில் இந்த மாற்றம், சூரியனுடைய மாற்றம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. அந்த வகையில பார்க்கும்போது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஸ்வாவசு ஆண்டாகத்தான் கொண்டாடுகின்றோம். அந்த வகையில பார்க்கும்போது சூரியனை சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீச்ச வீடு துலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது அந்த கிரகங்கள், நவ கிரகங்களை இந்தந்த கிரகங்கள் எங்கிருந்து என்றது என்று பார்ப்போமானால் ரிஷபத்துல குரு இருக்கின்றார், மிதுனத்துல செவ்வாய் இருக்கின்றார், கன்னியில கேது இருக்கின்றார். இந்த மீனம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி, ராகு, சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கின்றார், சூரியன் புதன் நீச்சத்தில் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த தமிழ் வருடம் பிறக்கிறது. இது எவ்வாறு இருக்கும்? ரிஷபராசிக்கு மாயன் மயனை தொடர்ந்து ஆதரவு தருவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் இப்போது நாம் சோழி பிரசனம் பார்க்கலாம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய மாத ஆண்டாக, ஒரு நிம்மதி தரக்கூடிய ஆண்டு தான் இந்த தமிழ் வருடம். இந்த தமிழ் புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய இந்த விஸ்வாவசு ஆண்டானது ராசிக்கு ஆறாவது ராசியில தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. யோகங்கள், அனைத்து யோகங்களையும் நல்ல யோக பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகிறது என்பதை நான் முன்னாடியே சொல்லுகிறேன். எதிலும் சுறுசுறுப்புடனும் துடிப்புடனும் செயலாற்றி வெற்றி காணுகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த ஆண்டு உங்களுக்கு அமைத்து தரும். குறிப்பாக சொல்ல போனால் தன்னம்பிக்கை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கு ஒரு அற்புதமான களம் தளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக இருந்து பலன் தந்து கொடுத்த குரு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்று முதல் ராசியிலிருந்து விலகி ரெண்டாம் இடத்தில் வந்து அமர்வதனால இனி அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடியவர்கள். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். இதுவரை உங்க வாழ்க்கையில சந்தித்து வந்த தொழிலையும் வாழ்க்கையிலையும் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை தான் இது காரணம். காரணம் அந்த குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்லுவேன். ரிஷபராசிக்கு அதாவது பதினொன்று முதல் இந்த பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா ராசியிலிருந்து விலகுகிறார். ராசியிலிருந்து விலகி இரண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருப்பார். இனி அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அற்புதம். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு, குடும்பத்தில் தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய அனைத்துமே படிப்படியாக மாறுகின்ற அற்புதமான ஒரு தருணம் ரிஷபராசிக்கு. குறிப்பாக சொல்லப்பட குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குறிப்பாக சொல்லப்பட எதிரிகளின் தொல்லை. இந்த எதிரிகளின் தொல்லை என்பதெல்லாம் மன ரீதியாக உடல் ரீதியாக கூட இருந்தே குழிபறித்து நம் வாழ்வை சிதைக்கின்ற, நம் வாழ்வினுடைய நலனுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தொல்லைகள் நீங்குகின்ற ஒரு அற்புதமான தருணமும் இதுதான். சாமர்த்தியமா பேசி எதையுமே காரியமாக சாதிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மனோநிலை நடக்கும். நினைத்த காரியங்கள் வெற்றியாகும். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தாறு முதல் கேது நாளில் வந்து அமர்வதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக சொல்ல போனால் பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் அதீதமாக எச்ச தீய பழக்க வழக்கங்களுடைய தொடர்பு இருந்தால் தயவு செய்து வேண்டாம், அந்த தொடர்பை துண்டித்து விடுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூடா பழக்க வழக்கங்கள் வந்து சேருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு ராசிக்கு பத்தாவது வீட்டில் வந்து அமர்வதனால தொட்ட காரியம் தொடங்கும். என்னுடைய அனுபவத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம். ஏன்னா அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் அசுர கிரகமாக இருந்தாலும் யோகங்களில் தருவதில் இவனுக்கு ஈடு இணை கிடையாது. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவது, பேரும் புகழும் பொன்னும் பொருளையும் சேர்த்து தருவதில் இவன் தான். என்ன அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்த்துவானை ஒழிய மற்றபடி எதுவுமே கிடையாது. அந்த வகையில வந்து ராகு ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமர்வதனால தொட்ட காரியங்கள் தொடங்குவதற்கான அற்புதமான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் சுயமாக சிந்திக்க வைப்பதில் தொழில் வல்லமையும் கொடுப்பார். அந்த தொழில் வல்லமை உங்களுடைய வரைக்கும் சிந்தனையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய சிந்தனையை தருவதில் ராகுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. குறிப்பாக சொல்லப்போனால் பத்துல ராகு அமர்வதால் வீண் பழி உங்களை பற்றி தவறான அபிப்பிராயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மட்டும் கிடையாதுங்க, கலத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் நிலையிலும் இந்த புத்தாண்டு பிறக்கின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள குரு பகவான் மே மாதம் குரு பெயர்ச்சியில இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு செல்வதனால குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கும். யாரிடமும் எந்த சூழ்நிலையும் கையேந்தாத ஒரு நிலை நடக்கும். தொழில் வியாபாரங்கள் புது வீடு கட்டும் யோகமும் உண்டு. அதே நேரத்தில் வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளையும் குருவே அமைத்து தருவார். குறிப்பா பார்த்தீங்கன்னா சனி ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதனால வெளிநாடு யோகம், வெளிநாட்டில் சென்று ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருப்பவர் கூட அந்த நிம்மதியை தருவதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் சனி பொறுத்த வரைக்கும் ஒரு தொழில்காரன் தான். தொழிலில் இதுவரை தட்டு தடுமாறி உங்க வாழ்க்கையில நேரான நிம்மதியான தொழில் நடத்துவதற்கான அற்புதமான காலம் இந்த தமிழ் இனிய புத்தாண்டு. சொத்து பிரச்சனைகள் தீரும், மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அந்த மனஸ்தாபங்கள் மாறும். ராகு பதினோராம் இடத்துல நற்பலங்களை வாழ்வி வழங்குவதில் ஈடு இணையே கிடையாதுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ராகு பத்தாம் இடத்துக்கு பின்னோக்கி சென்றாலும் நற்பலங்களை வழங்குவதில் இவர் தயங்க மாட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் சூரியன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேசு சஞ்சரிப்பதனால் ஒரு சிலருக்கு சொந்த வீடு சொந்த நிலம் அமைகின்ற ஒரு சூழ்நிலையும் அந்த வீடு நிலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும். தொழில் ஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று திகழ்வதனால அலுவலகத்தில் வேலை சுமையும் பொறுப்புகளும் அதிகரித்து நல்ல இடமாற்றம், நல்ல பதவி உயர்வோடு கூடிய ஒரு நல்ல இடமாற்றத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். பதவி உயர்வு கிடைப்பது மனத்திற்கு உற்சாகத்தை அளிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசிக்காரருக்கு மனதிற்கு உகந்த அற்புதமான வேலை அமைவதும் இந்த தருணமே. லாபகரமான ஆண்டு இது. ஜீவனஸ்தானத்துல சனி ராகு இணைந்திருப்பதனால பணிகளை மட்டும் கொஞ்சம் கவனம் நிதானமாக இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது இக்காலகட்டத்தில் சிறப்பு. விரயஸ்தானத்தில் உள்ள சூரியனின் நிலையினால் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். மற்ற வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஆண்டு ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை இந்த புத்தாண்டு பிறக்கின்ற ஒரு அருமையான எளிய பரிகாரம் என்று சொல்லுவேன். இந்த பரிகாரத்தை இறைவனுக்கு உங்களுடைய பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வீர்கள் ஆனால் நல்ல மாற்றம் பெறும். அது எளிய பரிகாரம் தான். பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பன்று மாங்காய், கொஞ்சம் வெல்லம், வேப்பம்பு, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சடி செய்து சாப்பிட வேண்டும். பச்சடி செய்து சாப்பிடுவதோடு அந்த இறைவனுக்கும் அதை நைவேத்தியமாக செய்து வழிபடுவீர்களானால் வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கின்ற வாழ்வானது இன்பம் நிறைந்து துன்பம் குறைந்து வாழ்கின்ற ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை தரும். இந்த ஆண்டு ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் அமைகின்றது.